என் அன்பு குழந்தையே, வா, நான் உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் எந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் யாரால் ஒரு முடிவிற்கு வரப்போகிறது, யாரால் முடிய போகிறது என்பதை தெரிந்து கொள். ஆம், எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு வரப்போகின்றது. எல்லாவற்றிற்கும் நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. அது யாரால் கிடைக்கும் என்பதையும் இப்பொழுதே உன்னிடம் சொல்லிவிடப் போகின்றேன். சற்று கவனமாகவே கேள். இப்பொழுது இருக்கும் உன் சூழ்நிலையில் பிரச்சனைகளால் சூழப்பட்டிருக்கின்றாய். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வே இல்லை. எங்கே தீர்வு காண்பது, எந்த வழியும் என் கண்களுக்கு புலப்படவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு யாரிடம் இருக்கின்றது, எங்கே இருக்கிறது என்பதை நான் கூறவா? ஒரு பூட்டு தயாரிக்கும் தொழிற்சாலையில் பூட்டுக்கள் மட்டுமே தயாரிக்கப்படுவதில்லையே. அந்த பூட்டுக்களோடு சேர்ந்து சாவிகளும் அது தயாரிக்கப்படுகிறது. இறைவன் ஒரு பொழுதும் உனக்கு பிரச்சனைகளை மட்டுமே கொடுத்துவிட்டு வேடிக்கை பார்ப்பதில்லை. அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் சேர்த்தே தருகின்றார். தீர்வுகளை பொறுமையுடன் தேட வேண்டும். நீ உனக்கான சாவியை தொலைத்து விட்டாய், இழந்து விடவில்லை. அதுவும் இந்த அண்டத்தில் வேறு எங்கும் உன் சாவியை நீ தொலைக்கவில்லை. உன் வீட்டினில், உன் அறையினில், உனக்கு அருகிலேயே தான் தொலைத்திருக்கின்றாய். சற்று பொறுமையோடு தேடினால் உன் அருகில் இருக்கும் அந்த சாவியை நீ கண்டுபிடித்தும் விடுவாய். கண்களை திறந்து தேடுவதை விட சற்று நேரம் அமைதியாக அமர்ந்து உன் கண்களை மூடி உன் சாவியை தேடு. ஒன்றை புரிந்து கொள், உன் பிரச்சனை உருவாகுவதற்கு முன்பே அதற்கான தீர்வும் உருவாகி விடுகின்றது. எந்த பிரச்சனையும் இங்கு தீர்வு இல்லாமல் இல்லை. நீ பதற்றப்படுவதாலும் பயப்படுவதாலும் உனக்கான தீர்வு தள்ளி போகுமே தவிர அவ்வளவு விரைவில் முடியாது. முதலில் மனதை அமைதியாக வைத்துக்கொள்.
பயப்படுவதையும் பதற்றப்படுவதையும் நிறுத்திவிடு. அவரவர் தகுதியை அறியாமல் இறைவன் பிரச்சனைகளை தருவதில்லை. உன்னால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என்ற நோக்கத்தில் மட்டுமே, அதற்கான தகுதி உன்னிடம் இருந்தால் மட்டுமே அந்த பிரச்சனை உன் வாழ்க்கையில் வரும். இதோ இப்பொழுது நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாயே, ஏன் என் வாழ்வில் மட்டும் இவ்வளவு பிரச்சனைகள், ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சவால்கள் என்று யோசித்து கொண்டிருக்கிறாயே. ஆம் என் குழந்தையே, உன் வாழ்வில் மட்டும்தான் இத்தனை சவால்கள். ஏனென்றால் இத்தனை சவால்களை சமாளிக்கும் தகுதி உனக்கு மட்டுமே உள்ளது. எனவே ஒவ்வொரு முறை சிக்கல்களை சந்திக்கும் பொழுதும் பெருமைப்பட்டுக்கொள். அத்தனை தகுதி வாய்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளை நீ என்று. இதுவரை வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கின்றாய். எத்தனை மனிதர்களை அனாவசியமாக தூக்கி எறிந்திருக்கின்றாய். உன்னை கேலி செய்தார்கள், உன்னை விமர்சித்தார்கள். ஆனால் ஆரம்ப காலத்தில் அழுது கொண்டு தான் இருந்தாள். ஆனால் போக போக எல்லாவற்றையும் சமாளித்து விட்டாய் அல்லவா? உன்னை புறக்கணித்தவர்களை புறக்கணிக்கும் கலையை கற்றுக்கொண்டாய் அல்லவா? இப்பொழுது இருக்கும் இந்த பிரச்சனையும் உன்னாலேயே தீர்க்கப்பட போகின்றது. இதற்குமான வழிகள் உன்னிடமே இருக்கின்றது. இத்தனை முட்டுக்கட்டைகளை தாண்டி வந்த நீ இந்த தடைகளையும் தகர்த்துவிட மாட்டாயா? எனவே பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தால் சொல்லிக்கொள், என்னால் முடியும், என்னால் முடியும் என்பதால் தான் இந்த பிரச்சனை என்னிடம் வந்துள்ளது. நினைவில் வைத்துக்கொள், உன்னால் பிரச்சனையை முடிக்க முடியும், உன்னால் தான் இந்த பிரச்சனையும் முடியும். எனவே தைரியமாக செயல்படு. நீ விழுந்து விட மாட்டாய். நீ ஒவ்வொரு முறை தடுமாறி விழ நேர்ந்தாலும் அப்பொழுதே உன் கரங்களை பற்றி கொண்டு உன்னை உயர்த்திவிட உன் அப்பா உன்னோடு இருக்கின்றேன். ஆறுதல்களை எப்பொழுதும் அடுத்தவர்களிடம் தேடாதே. உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்கு தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைதான்.
இதை மட்டும் சற்று உணர்ந்து கொள். ஆனால் வழியான நேரத்தில் நீ யாரை தேடி சென்றாலும் அங்கே அவராகவே நான் இருப்பேன். உன்னை தேடி நானே வருவேன். உனக்கான ஆறுதலும் தேறுதலும் என்னிடமே இருக்கின்றது. புரிந்து கொண்டாயா? உன் அப்பாவிற்கு ஏன் பயம்? உன் அப்பா நான் இருக்க உனக்கு ஏன் பயம்? என்றும் உன்னை தூக்கிவிட உனக்கு ஆறுதல் கூறி தேத்த உன் அப்பா நான் என்றும் துணை இருப்பேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் காலம் வந்துவிட்டது. உன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவிற்கு வந்துவிட்டது. கலங்காதே என் குழந்தையே, உன் அப்பா என்றும் உனக்கு துணை இருக்கின்றேன். கூடிய விரைவில் அனைத்து நன்மைகளையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய துன்பங்களையும் என் மீது சுமத்திவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கான அனைத்து நல்லதையும் உன் அப்பா நான் நடத்தி கொடுப்பேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் எந்த இன்னல்களையும் எந்த துன்பத்தையும் நான் நெருங்க விட மாட்டேன். மற்றவர்களிடம் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் உனக்கு வலியும் இல்லை, வேதனையும் இல்லை. என் குழந்தையே, உனக்கான அடுத்தடுத்த தேவைகள் உனது வாழ்வில் வந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய அனைத்து தேவைகளையும் நான் பார்த்து கொள்வேன். என் குழந்தையே, பல நாட்களாக நீ கண்ணீரோடு காத்து கொண்டிருந்தாய். நீ வேண்டிய அனைத்தும் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. அதுவும் கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. இனி எதற்கும் நீ கலங்காதே. உனக்கு என்றும் என் ஆசீர்வாதம் நிறைந்திருக்கும். நல்லதே இனி உன் வாழ்வில் நடக்கும்.